ஹாய் எவ்ரிவன், நம்ம ஃபைனலா ஜவ்வு மிட்டாய்க்காரரை பிடிச்சிட்டோம் நாங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை சின்ன வயசுல இருந்து. எனக்கு தெரிஞ்சு நானே ஒரு ஒரு வருஷம் நான் தேடி இருப்பேன். ஸோ இன்னைக்கு தான் என் கண்ணிலே பட்டாரு. அதுவும் எங்க ஊர்ல வந்து இப்ப திருவிழா ஃபங்க்ஷன்னால பிடிச்சோம். நம்மளுக்கு அப்படியே என்னென்ன மாடல்ஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லி அவர் காமிக்க போறாரு. நான் என்னென்ன நான் இதுல பண்ணலாம்.
மயில் இருக்கு, கொக்கு இருக்கு, குருவி இருக்கு, யானை இருக்கு, ஏரோப்ளேன் இருக்கு, ராக்கெட் இருக்கு, ட்ரெயின் இருக்கு, டைனோசரஸ் இருக்கு.
ஒண்ணு பத்து ரூபா. இப்ப எப்படி ட்ரெயின் பண்றாருன்னு சொல்லி காமிக்க போறாரு. இதுதான் ட்ரெயின்,
ரெண்டு ட்ராக் போகுது, லைட் எரியுது,
ரெண்டு ட்ராக்கு.
அது புகை வண்டி.
புகை வண்டி.
இப்போ நீங்க எலக்ட்ரிக் வண்டி ஓட்டி நாங்கள் புகை வண்டி பண்ண பழைய மாடல்.
யானை இருக்கா? யானை ஒன்று.
அவன் சைஸ்க்கு அவன் கேட்கறான். வாவ். சரி, இது யானை நீங்க பார்க்கலாம். தந்தம், வாலு, நாலு காலு, செம்மையா பண்ணிருக்கீங்க. வேற என்னெல்லாம் என்ன பண்ணலாம்?
மயில் இருக்கு.
ஸோ நாங்க இப்போ மயில் கேட்டிருக்கோம். நம்மளுக்காக நேஷனல் பேர்டு அது, அது பண்ண போறாரு நம்மளுக்காக இப்ப. வாவ், சரி, சூப்பரா பண்ணியிருக்காரு.
எனக்கு தெரிஞ்சு இது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சாப்பிட்றேன். வாவ், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த ரோஸ் பெட்டல்ஸ்.
வாவ், இப்போ வந்து டைனோசரஸ் பண்ண போறாரு, பார்க்கலாம் அது எப்படின்னு. கையில கட்டி விட போறாரு. ஸோ எனக்குலாம் இது வந்து ரொம்ப நாள் ஆசை. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஸ்கூல் டேஸ்ல நான் பண்ணியிருப்பேன். என்ன மச்சி?
ஸ்கூல்ல எல்லாம் வாட்ச்ல வாட்ச் மாதிரி கட்டியிருப்போம்.
யா, ஸோ டைனோசரஸ் பார்க்கலாம். தலை, காலு, நாலு காலு, அப்புறம் வாலு. இப்போ நம்ம போய் ட்ரை பண்ண போறோம், இது எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். அது மொத்தம் அஞ்சு இருக்கு. நம்ம இப்போ வந்து ட்ரையல் பார்க்க போறோம்.
ஆனா மொத்தம் ஆறு கையில இருந்தது எங்க? அதை காட்டு இங்க வருங்க. ட்ரெயின் பாக்குறதுக்கு முன்னாடியே ஒண்ணு ஆட்டைய போட்டானே. என்ன செய்யறது?
Okay okay, come on, let's go for trial. Try பண்ணுவோம். செமையா இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த டேஸ்ட்லாம் டேஸ்ட் பண்ணி.
பேச்ச வரலாம்.
எனக்கு தெரிஞ்சு நம்ம ஸ்கூல் டேஸ் ஸ்கூல் டேஸ் முடிக்கிற டைம் வரைக்கும் இது எல்லாமே இருந்துச்சு. ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா இது ரொம்ப அழிஞ்சுக்கிட்டே வந்துருச்சு. இதெல்லாம் இந்த சிறு தொழில்னு சொல்லுவாங்க.
பெரிய பெரிய சிட்டிஸ்ல எல்லாம் இதெல்லாம் நீங்க பார்க்கவே முடியாது. ஏதோ எங்களுக்கே இந்த இடத்துல கிடைச்சது அதிசயம்.
ஸோ ஓகே காய்ஸ், நீங்களும் ஜவ்வு மிட்டாய் எங்கேயாச்சும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வாங்கி சாப்பிடுங்க. சின்ன வயசுல எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு sweet. Let's say homemade.
அது மட்டும் இல்லாம உங்களுடைய கமெண்ட்ஸ்ல உங்களுடைய ஓல்டு ஸ்கூல் மெமரிஸ். நம்ம ஸ்கூல்ல எப்பவுமே வெளியில சின்னதா ஒரு பெட்டி கடை இருக்கும். அங்க அந்த வடு மாங்காய் ஊறுகாய் போட்டது, அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன சாக்லேட்ஸ், ஆரஞ்சு மிட்டாய், Water melon, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள்லாம் இருக்கும்.
Yeah, watermelon.
அதை உங்க கமெண்ட்ஸ்ல எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. அது எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்க ஒன்னொன்னே டேஸ்ட் பண்ணி சொல்றோம். அடுத்த அடுத்த வீடியோஸ்ல பார்ப்போம். மறக்காம கமெண்ட்ல அந்த நீங்க மிஸ் பண்ணதை போடுங்க.
Okay guys, bye.
பாய்.
நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.